வணக்கம் தோழர்களே. என்ன அநியாயம், என்ன அக்கிரமம் நடந்திருக்கு. என் உடம்புல அப்படி கொதி கொதி கொதிச்சு போயிட்டு, கொதி கொதின்னு கொதிச்சு போயிட்டு. இப்படி ஒரு அநியாயம் அக்கிரமம் நடந்துன்னா உடம்பு கொதிக்காம என்னையும். ஆமாம், எ எந்த பிரச்சனைக்கும் வன்முறை தீர்வாயிருமா இல்லை தீர்வாயிருமா சொல்லுங்க பார்ப்போம். அது எப்படி தீர்வாகும்? கண்டனத்துக்குரிய விஷயமா இல்லையா? கட்டாயமாக கண்டனத்துக்குரிய விஷயம். செய்கை மட்டும்தான் வன்முறையா? இப்போ அதுலலாம் கவனமாக பார்க்கணும், பார்த்துக்கிடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கோபமாச்சு. சரி, இப்போ எதனால் இந்த கோபம் வந்துச்சு, ஏன் கோபம் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு கேட்க தோணும் இல்லை, கேட்பீங்க இல்லை, அதுக்கு தானே வீடியோ பாக்கிய. கேளுங்க கேளுங்க, நான் சொல்லுதேன். நம்ம சவுக்கு சங்கர் இருக்கார்ல, இல்லை சுருட்டி இல்லை அப்படி ஜங்குன்னு சுருட்டி அப்படி சர சரன்னு சுருட்டி அப்படி அப்படி உள்ள தூக்கி வச்சுக்கிட்டாப்புல. அப்படி வச்சோடனே அவருக்கு ஜீவுன்னு மேலே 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 நம்ம ஜக்கி வாசுதேவ் மாதிரி ஏற்கிட்டே இப்படி ஆடுவார்ல. ஜக்கி வாசுதேவ் டங்கு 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 டங்குன்னு ஒத்த காலே நிற்பார்ல. அதுக்கு பிரதமர் வந்து நிற்பார்ல. அந்த ஆட்டத்தை காண மகிமைங்க. மகா சிவராத்திரினா சும்மாவா? ஆட்டம் காணும் மகிமை. ம் ஆமாம், ஈசன் இறங்கி வந்துடுவாங்க, ஒரு மகிமை தான். வருவோம் வருவோம் வருவோம். மிஷினில் இறங்கி வந்தாலும் வருதான், என்ன செய்ய, அது அப்படி இருக்குது. நம்ம சொல்கிறது விளங்கலை, எனக்கே விளங்கலைன்னா பாருங்களேன் பாரு எப்படி விளங்கும். இப்போ நம்ம கஞ்சா சங்கர் இருக்கார்ல, ஐயய்ய, இந்த புரோக்கர் சங்கர் இருக்கார்ல, அச்சோ, இந்த இந்த கம்நாட்டி சங்கர் இருக்கார்ல, ஐ எதுவும் சரியாக வராதா? எதுதான் சரியாக வரும்? இல்லைங்க, சவுக்கு சங்கருங்க. இந்த சவுக்கு சங்கர் சவுக்கு சங்கர்னு ஒரு மீடியா புரோக்கர் இருக்கார்ல, அந்த புரோக்கர் வீட்டில் வீட்டில் போய் பாருங்களேன் பாருங்க, என்ன அநியாயம், என்ன அக்கிரமம். இது இது ஏற்கக்கூடிய விஷயமா? நான் ஒருபோதும் இதை மாதிரிலாம் ஏற்றுக்கிட மாட்டேங்க, ஏற்றுக்கிட முடியாதுங்க. நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா? ஏற்றுக்கிட முடியாது. துப்புரவு பணியாளர்கள் போய் கஞ்சா சங்கர் வீட்டில் அதுவும் கொஞ்சம் முன்னக்கட்டியே உள்ள தேதியில், தேதி அந்த சைடில் தெரிது பார்த்துக்கிட்டுங்க, அது கொஞ்சம் முன்னக்கட்டியே உள்ள தேதியில், இப்போ நடந்த சம்பவம் மாதிரி தெரியல, முன்னக்கட்டியே. அதுவும் ஒருவர் வாசல்லே நின்றுட்டு வாங்க வாங்க இது டைம் கரெக்டு, உள்ளே வந்து ஊற்றிட்டு போங்க, தேவைப்படும் போது உபயோகிச்சுக்கிட்டோன்னு சொன்னது மாதிரியான ஒரு தோற்றம் தான் தெரியுது. அது எப்படின்ட்டு நம்ம புலன் விசாரணைக்கு போகல, போலீஸுக்கு தான் தெரியும். போலீஸ் அதை விசாரித்து கண்டுபிடிக்கணும்னா ஏற்கனவே புலனாய்வு புலி நம்ம சவுக்கு சங்கர், புலனாய்வு புலிக்கு தெரியாத விஷயமா போலீஸுக்கு தெரியும். அதனால் போலீஸ் அந்த பக்கம் போயிருக்காதோன்னு நினைக்க வேண்டியிருக்கு. ஆனாலும் சவுக்கு சங்கர் வாங்க வாரீர், போலீஸ் வாரீர், நான் என்ன நினைக்கிறேன் என்றால், ஆமாம் இது வந்து இப்போ இவர் யார், நம்ம இவர் செல்வ பெருந்தகையினுடைய ஆட்கள் தான் இதை செய்திருப்பாங்க. செல்வ பெருந்தகைக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன், நான் எழுதுகிறேன், நான் பேசுகிறேன், நான் கருதுகிறேன். இந்த அரசு என்னை முடக்க பார்க்கிறது, நான் விடவே மாட்டேன், நான் விட்டு விடவே மாட்டேன். நம்ம கஞ்சா சங்கர் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுதாருங்க. சரி, எதையும் நம்ம நியாயப்படுத்துதோமா அப்படின்னா நம்ம எதையும் நியாயப்படுத்த மாட்டோம். உண்மையிலே அப்படி நியாயப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. கண்டனத்துக்குரிய விஷயத்தை கண்டனத்துக்குரியது. உண்மையிலேயே சவுக்கு சங்கர் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? அவரே சொல்லுதாரு, நான் வந்து யாருக்கு எதிராக, தூய்மை பணியாளருக்கு எதிராக நான் பேசிய வீடியோவுக்காக எதிர்வினை ஆற்றியிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். இவர் பேசிய வீடியோவை பார்த்தோம்னா, அதாவது பேட்டிங்கிற பேரில் கையை தூக்கி தூக்கி அவர் பேசுறதை பார்த்தா யாரோ எழுதி கொடுத்ததை அல்லது அவரே எழுதி வைத்து கொண்டதை அப்படியே மனப்பாடமாக ஒப்பிப்பது போல் தான் தெரிகிறது. அதில் கொஞ்சம் கூட பிசகு இல்லாமல் கருதுகிறேன், நம்புகிறேன் அப்படின்னு அவர் பேசுறதை பார்த்தா அப்படி தான் தெரியுது. அவர் வந்து ஒரு யதார்த்தமான பேச்சாக வரல, அப்படி வர்றது மாதிரி தெரியலைன்னு வச்சுக்கிடுங்களேன். நமக்கு தெரியல, ஒருவேளை அதுதான் அவருடைய யதார்த்தமா அப்படிங்கிறது ஒருவேளை அவருக்கு ரசிக குஞ்சுகளாக இருக்கவங்கள நம்பினா தான் தெரியும். ஒரு புரோக்கரை போய் ரசிக குஞ்சுகளாக நினச்சிக்கிட்டு இருக்கவங்கள நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? இவர் தான் என்னமோ அரசியலை அரிச்சுவடியை அறிந்து தெரிந்து வச்சுக்கிட்டு வந்து நமக்கு எல்லாத்தையும் கோடு போட்டு ரோடு போட்டு காமிச்சு நமக்கு யாருக்கு ஓட்டு போடணும் கரெக்டாக அந்த தேர்தல் நேரத்தில் போய் கரெக்டாக யாருக்கு ஓட்டு போடணும்னு ஃபோக்கஸ் பண்ணி தரக்கூடிய ஒரே தலைவன் அப்படின்னு சில பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அந்த ஆள் பேசினான்னா வீடியோ வீஸ் போகுது, அள்ளிக்கிட்டு போகுது. அதுக்கு காரணமே அதுதான். அப்போ அப்படி நினைக்காங்கல்ல மக்கள், அப்படி நினைக்கத்தான் அந்த மாதிரி வீடியோ வியூஸ் போகுது. இப்போ அந்த ஆள் வீட்டில் நடந்தது, அந்த ஆள் என்ன பேசியிருக்காரு?
நீ மாசம் மாசம் உனக்கு நீ எந்த வேலையும் செய்யாம உனக்கு மாசம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தரேன், குஷ்டு ஜாலியாக இல்லை அப்படின்னா அந்த துப்புரவு தொழிலாளிகளுக்கு என்ன கசக்குமா?
கூட முடியாது என்னால. ஒரு பேட் ரிமார்க் வந்துடும்.
உங்களுக்கு வீடு தந்தீங்கனாலே நமக்கே இப்ப டென்ஷன் ஆயிருக்கு பாருங்க எவ்வளவு இருக்குதுன்னு.
சரி, அது போட்டும். பட் நீங்க அடுத்தது நீங்க அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்றேன். இப்ப நடந்து நடந்து போச்சு. இப்ப அதை பேசி.
பாருங்க, அதாவது துப்புரவு பணியாளர்கள் ஐம்பதனாயிரத்தை வாங்கிக்கிட்டு, இந்தா உனக்கு ஒரு ஐம்பதாயிரம் மாதம் மாதம் வச்சுக்க, அது ஏழு வருஷம் கான்ட்ராக்ட், ஏழு வருஷம் கான்ட்ராக்ட், நீ வீட்டிலே இருந்துக்க, நல்லா குடிச்சிக்க, நல்லா படுத்துக்க, படுத்துக்கிட்டு நீ பாட்டுக்கு பிறகு நாங்கள் போட்டோ எடுப்போம் பார்த்தியா, வீடியோ எடுப்போம் பார்த்தியா, அப்போ மட்டும் ஸ்டாலின் ஐயா தான் எங்களுக்கு எல்லாம் அப்படின்னு வந்து சொல்லு, அது போதும் எங்களுக்கு அப்படின்னு ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இதுதாங்க செட்டப், இவ்வளோ போதாதா அவன் வாழுறதுக்கு அப்படின்னு துப்புரவு பணியாளர்களை துப்புரவு பணியாளர்கள் செஞ்சாங்கல்ல சவுக்கு சங்கர் வீட்டில், அது வந்து அவராக வரவழைத்து செய்கிறது போல தான் வீடியோவில் தெரியுது. இருந்தால் கூட அவங்களா செஞ்சதா நம்ம தூரத்து பார்வையில் இருந்து நம்புனா கூட செஞ்சாங்கல்ல, மலம் கொண்டாந்து ஊற்றுனாங்கல்ல, அதை நம்ம ஏற்கலை, அதை ஏற்க முடியாது, அது கண்டிக்கணும் அப்படித்தான். ஆனால் இந்த சவுக்கு சங்கர் அந்த வார்த்தை என்ன பேசுகிறாரு, ஐம்பதனாயிரம் ரூபா வாங்கிட்டு குடிச்சிக்கிட்டு டெய்லி குடிச்சிட்டு அப்படியே மலர்ந்து படுத்துட்டு அப்படி ஜாலியாக நேரத்தை ஏழு வருஷத்துக்கு மாதம் ஐம்பதாயிரம் வாங்கிட்டு வேலை பார்க்காம. இது இது வார்த்தையா இல்லை அவங்க ஊற்றுன மலத்தை விட கொடுமையானதா இல்லை நாத்தம் பிடிச்சதா அப்படிங்கிறத வந்து அவரவர் பார்வை பா பார்வைக்கு நம்ம விட்டுருவோம். நம்ம பார்வையில் வந்து விஷத்தை விட கொடுமையான வார்த்தைகளை சவுக்கு சங்கர் என்ற கஞ்சா சங்கர் விதைச்சிக்கிட்டு இருக்கான் இந்த பூமியில், இந்த தமிழ்நாட்டில். அதுக்கு இந்த தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு வந்து அவன் மேலே அவ்வளோ சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை எதையும் செய்த மாதிரி தெரியல. பெரிய நாகரிகத்தில் ஜனநாயகவாதிகளாக இருக்கிறார்கள். வாழ்ந்தவர்கள் ஜனநாயகம், நமக்கு அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வைங்களேன். இப்போ நமக்கும் அவருக்குமா விரோதம்? அவர் பேசினா பல லட்சம் வியூஸ் போகும், சவுக்கு பேசினா. நாம் பேசினா சில நூறு வியூஸ் வியூஸோ இல்லை சில பத்து வியூஸுகளோ போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது அப்படின்னு வைங்களேன். அப்படிங்கும்போது நமக்கும் அவருக்கும் வித்தியாசம் ரொம்ப தூரம் இருக்குல்ல. ஆனால் உண்மையை பேசணும்ல, எது சரியானது அப்படிங்கிறது மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். அதாவது பார்க்குற ஒன்று ரெண்டு பேருக்காக தெரியப்படுத்தணுங்கிற கடமை நமக்கு இருக்கிறதுனால நம்ம பேசுகிறோம். இந்த சவுக்கு சங்கர் வீட்டில் மலம் ஊற்றியது ஏற்புடையது அல்ல. அதே மாதிரி பெண்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு, தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் சேர்ந்துட்டு அவங்க அம்மாவை போய் அம்மாட்ட போய் செல்லை வாங்கி இவங்களே வீடியோ பேசுகிறாங்க. ஆமாம், சவுக்கு சங்கர் மீது காண்டமாக பேசுகிறாங்க. என்ன இல்லை, நீ வந்து என்ன பண்ணுன்னா நீ ரொம்ப எங்கள் மேலே அவதூறு பரப்புத, நாங்கள் இந்த காலத்தில் இந்த இருபத்தோராம் நூற்றாண்டுலேயும் மலைக்குழிக்கில் இறங்கி அதிலே இறங்கி அடப்படுத்து அந்த மலைங்களை எல்லாத்தையும் அள்ளி சுமந்து அப்புறப்படுத்தி அதுக்கு பிறகு குளிச்சுட்டு நாங்கள் சாப்பிடுதோம், நாங்கள் வாழுதோம். எங்களுடைய வாழ்க்கை, எங்கள் குழந்தை, எங்கள் பிள்ளைங்க, எங்கள் மனைவி, எங்கள் தாய் தந்தைன்ட்டு இப்படி எங்கள் சுற்றஞ்சூழ நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை ஒரு நரக வாழ்க்கை. ஆனால் அந்த வாழ்க்கையில் போய் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? நாங்கள் சும்மா இருந்து, அதுவும் நாங்கள் என்னமோ ஒரு பெரிய குடிகாரங்க, காலத்துக்கும் குடிச்சிட்டே நாங்கள் படுத்து கிடக்கவங்க போல், நீ நல்லா குடிச்சிட்டு படுத்துக்க அப்படின்னு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் தரதா, எங்களை சும்மா வச்சு சம்பளம் தரதா? இருக்கிறதுலே நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ள ஒரு பிரிவு என்றால் தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் தான். அவர்களை தான் எல்லாருமே ரொம்பவும் தாழ்த்தப்பட்டவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, நசுக்கப்பட்டவர்களாக பாவித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யாருமே அவர்களை வந்து மெச்சி கொண்டிருக்கலை. இந்த அரசாங்கம் வேண்டுமானால் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளையும் அவர்களுக்காக அவர்களோடு முதல்வர் அவர்கள் அமர்ந்து சாப்பிடுவதும் மெச்சத்தகுந்த விஷயமாக அமைகிறது என்றாலும், மற்றவர்கள் வந்து அவர்களை ஒடுக்கப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாகத்தான் கருதி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஆனால் நம்ம சவுக்கு சங்கர் யோசித்து பாருங்க, மலத்தில் கையை விட்டு இவன் மலத்தை அடப்பு எடுத்துக்கிட்டு போகிறவங்கள இவன் மலம் வாரி தூற்றுறது காணாதுன்னுட்டு சேறு வாரி இறைக்கிறது காணாதுன்னு விஷத்தை கக்குதான், வார்த்தையால் விஷத்தை கக்குதான் சவுக்கு சங்கர். ஐம்பது ஆயிரத்தை வாங்கிட்டு சும்மா இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ பேட்டி என்ன வந்து கொடுக்கான்? இதே ஆள் இது மட்டுமா பேசியிருக்கான்? கள்ளக்குறிச்சியில் அந்த பாப்பா சிறுமதி இறப்பு விஷயத்தில் அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு ஆதரவாக பேசினான். கழுத்து வர கடன் இருக்குது. யாருக்கு? பள்ளி நிர்வாகத்துக்கு, தாளாளருக்கு கழுத்து நிற கடன் இருக்குது. அவர் நெளிய முடியாமல் இருக்கார். இந்த நேரத்தில் இந்த நேரத்தை போய் உணர்ச்சி பங்க போய் அங்கே பள்ளியோடத்தை அடித்து உடைக்கலாமா? இது நேர்மையா? இது முறையா? அந்த பொண்ணுக்கு இன்னொரு பையன் கூட காதல் இருந்துச்சு. அவங்க அம்மாவுக்கு வேற ஒரு ஆளோட தொடர்பு இருந்துச்சு. எப்படிலாம் விஷத்தை விதை விதைப்பது? இது வார்த்தை விஷம் இல்லையா? அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி இவன் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? இது இவனை பேச சொல்லி யார் கேட்டால் இதை மக்களை ரசித்து வீடியோ பார்க்குது. ஒரு உயிர் போச்சு. அப்போ இப்போ ஆதன் சேனலில் இருந்துட்டு பேசுதான், ஒரு உயிர் போச்சுன்ட்டு அவன் மா மாதேஷ் கேட்டான்னா உயிர் போச்சா? தினம் தினம் எத்தனை உயிர் போகுது? அதுக்காக வேண்டினா உயிர் உயிர் போச்சு அப்படின்னு உணர்ச்சி பொங்க பேசணுமா? என்னய்யா உயிர் உயிர் உயிருங்க போகத்தான் செய்யும். உயிருன்னு இருந்தால் போகத்தான் செய்யும். இதுக்கெல்லாம் போட்டு இது பண்ண முடியுமா?
அப்படின்னுட்டு எவ்வளவு கீழ்த்தரமாக, எவ்வளவு நையாண்டியாக, எவ்வளவு மோசமாக பேச முடியுமோ அத்தனை மோசமாக அந்த குடும்பத்தை இழிவு செய்து அந்த பெண்ணினுடைய மாண்பை சிதைக்கும் விதமாக பேசினார் சவுக்கு சங்கர். அப்போ இவங்க அம்மா அதுக்கு பிறகு கலெக்டா சேனல்லெல்லாம் இவங்க அம்மாவை பேட்டி எடுத்தாங்க. சவுக்கு சங்கரையும் அவங்க அம்மாவையும் பேட்டி எடுத்தாங்க. அந்த அளவில் அவங்க அம்மாவுக்கும் அவன் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருக்காங்கும்போது நம்ம அவன் தாய்க்கு மகனாக பிறந்திருக்கானே அப்படின்னு நினச்சிக்கிட வேண்டியதான். ஒரு தாய்க்கு மகனாகவே பிறந்திருக்கான் அப்படின்னு நினச்சி கிட வேண்டியதாக இருக்குன்னு வைங்களேன். இப்போ தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராட்டம் நடந்தப்ப பத்தாம் வகுப்பு மாணவி சுனாலின் வாயிலேயே போலீஸ் சுட்டிச்சு. ஆனால் இவன் சவுக்கு சங்கர் என்ன பேசினான் தெரியுமா? இல்லை மாதேஷ், இல்லை மாதேஷ், இல்லை மாதேஷ், அப்படியே ட்ரம்மை பார்த்து டப்பு டப்புன்னு சுட்டாங்க. ட்ரம்மு தான் மாதேஷ் அப்படி பறந்து பறந்து போச்சுது, ஆளுக்கு மேலே சுடலை மாதேஷ். அருணா ஜெகதீசன் ஆணையம் என்ன சொல்லுது? ஒரு நபர் ஆணையம் ஏ பதினெட்டு ரவுண்டு சுட்டிருக்காங்கடா பேதில் போவான். அது மட்டும் இல்லை, மறுநாளும் வீடு தேடி போய் சுட்டிருக்காங்க போலீஸு. அந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனமாக ஈவு இறக்கம் பண்ணி ஐயா எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் நடந்தது. அதில் பதிமூணு பேர் செத்து போனாங்க. அந்த கொலையெல்லாம் இவன் கொலையாகவே பேசலை. அதெல்லாம் இப்போ அரசுக்கு வே வேறு வழி இல்லை மாதேஷ், வேறு வழி இல்லை மாதேஷ். கூட்டம் வருது, எகிரி வருது. அப்போ கலெக்டர் ஆஃபீஸ் அடித்து முன்னோருக்கு நான் சம்மதிக்க முடியுமா? கலெக்டர் உயிர் இல்லையா அப்படின்னு ஏகத்தாளமாக பேசியவன் தான் யாரு? நம்ம சவுக்கு சங்கர். அதே மாதிரி இன்னும் எத்தனையோ விஷயங்கள்ல அவன் பாட்டுக்கு வாய்க்கு வந்து அதை பேசுவான், அப்படியே இருப்பான்னு வைங்களேன். ஏன்னா அவனுக்கு காசு, காசுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை, காசுக்கு பின்னாடி ஒரு வார்த்தை பேசுறது. அதையும் நம்பி தொலைக்கிற கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. எதையும் நம்புகிற கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன். அதுக்காக யாரை குறை சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது? இப்போ இந்த மாதிரிலாம் பேசும்போது அவனுடைய தாயார், எடா தம்பி அளவுக்கு மீறி போறடா, ம் எடா ஒரு உயிர் என்பது வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வருதுடா, அந்த உயிரை எடுப்பதற்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை, யார் மீதும் யாரும் வன்முறை பாய்ச்சக்கூடாது. அது செயலாலோ இல்லை சொல்லாலோ அந்த வன்முறை இருக்கக்கூடாது. உன் பேச்சு சொல்லால் எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருக்குடா, கொலபாதகம் செய்தியடா அப்படின்ட்டு இந்த அம்மா கேட்டுச்சா? என்னைக்காவது கேட்டுச்சா? ஒரு நாளாவது கேட்டுச்சா? இல்லை ஒரு நிமிஷமாவது நினச்சி பார்த்துச்சா? இல்லை. மாமன் வருமானம் கிட்டு தான். அவன் கள்ளக்காதலிக்கு ஒரு மூன்றரை கோடி ரூபாயில் வீடுலாம் வாங்கி கொடுத்துருக்கான். நல்லா செழிப்பாக இருக்கான். ஒரு யூடியூப்பில் பேசுறவனுக்கு என்ன வருமானம் வந்துடும்? அந்த வருமானத்தில் அவன் போய் மூன்றரை கோடி ரூபாய்க்கு வீடு வாங்குதான்னா அவன் எந்த மாதிரி வருமானத்தை ஈட்டியிருப்பான், எவ்வளோ பிளாக்மெயிலில் இறங்கியிருப்பான், அதெல்லாம் அந்த அம்மா யோசிக்கண்டாமா? அந்த அம்மா யோசிக்கிறத விடுங்க, சசிகாந்த் செந்தில்னு ஒரு எம்பி இருக்கார்ல, காங்கிரஸ் எம்பி, அவர் யோசிக்கண்டாமா? அந்த காங்கிரஸ் எம்பி இவருக்கு வேண்டியவர், சொந்தக்காரர். ஆமாம், அக்கா புருஷனா. அதனால் என்ன ஆகுது, அவரை காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஆசை ச சவுக்கு சங்கருக்கு பேராசையாக எடுத்துட்டு, அதனால தான் செல்வ பெருந்தகையை சகட்டு மேனிக்கு செல்வ பெருந்தகை பேசுறார். அதுக்காக செல்வ பெருந்தகையினுடைய பின்னணி என்ன, இல்லை அவருடைய முன்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அவருடைய பின்னணி ஒரு கடுமையான பின்னணியாக கூட இருக்கலாம், அதெல்லாம் நம்ம வந்து தெரியாது. ஆனால் இவர் வந்து பேசுவது, சவுக்கு சங்கர் பேசுவது, அந்த கஞ்சா சங்கர் பேசுவது கொடுமையிலும் கொடுமையாக இருக்கிறது. இந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்களுடைய எதிர்ப்பை எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினையாற்றுவது இயல்பு. இப்போ சுதந்திர போராட்டத்தின் போது பல பல விதமான எதிர்வினையை ஆற்றினார்கள். காந்தி மட்டும் உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிறதுல அவர் உறுதியாக இருந்தார். அமைதி வழி போராட்டம், அகிம்சை வழி போராட்டம், அதுவே ரத்தம் சிந்தாத போராட்டம், கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதே அப்படின்ட்டு அந்த யுத்தத்தை அவர் கையாண்டார். அதற்காக பகத்சிங்கோ இல்லை மற்றவர்களோ அந்த வழியில் பின்பற்றினார்கள் என்றால் இல்லை, நாம் போராடணும். சுபாஷ் சந்திர போஸ் வந்து கட்டாயமாக இது ஆயுத போராட்டத்தால் இதை வென்றெடுக்க முடியும் அப்படின்னு நம்பி அவர் அதில் இறங்கி வேலை செய்தார். அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் இப்போ இந்தி திணிப்பு வாரத்தில் அந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பலர் தீக்குளித்து மரணம் அடைஞ்சாங்க இந்திக்கு எதிராக. இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான போராட்டத்தை முன்னெடுப்பது தான். அந்த வழியில் இவர்கள் செய்தது அறப்போராட்டம். இவர்கள் கையில் கிடைக்குமா ஆயுதம் துடைப்பமும் மலவாளியும் தான், மலம் அள்ளுகிற வாளியும் தான். மலத்தை அள்ளிக்கொண்டு இருந்த நேரத்தில் அவர்களுக்கு வந்த ஆவேசத்தில் சரி போய் இவனுக்கு ஒரு எதிர்ப்பை பதிவு செய்துவிட்டு வந்து விடுவோம் என்று நினைத்திருக்கலாம். அது வந்து மற்றவர்கள் பாதையில் பார்வையில் தவறு, இது வந்து அராஜகம், வன்முறை அப்படிங்கிறது தெரியும், தெரிகிறது, அப்படித்தான் தெரிகிறது. அவர்களை இளப்பமாக நினைக்கிறவர்களுக்கு அப்படித்தான் தெரியும். ஆனால் அவர்கள் காட்டிய எதிர்ப்பு என்பது அவர்கள் வழியிலான எதிர்ப்பு. அதே நேரத்தில் இது பல கோணத்திலும் யோசிக்கக்கூடிய விடயமாகவும் இது இருக்கு. இது சந்தேகத்துக்குரிய இடமாக இது சவுக்கு சங்கரே சட்டப்படி இந்த மாதிரி ஒரு காரியத்தில் இறங்கியிருப்பானோ அப்படிங்கிறதையும் சந்தேகிக்கணும். ஏன்னா இந்த ஆட்சி கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் உள்ளவர் சவுக்கு சங்கருங்கிறதையும் இந்த இடத்துல நாம் பதிவு பண்ணணும். ஆனால் எது எப்படினாலும் நாம் வந்து அறவழி போராட்டத்தை ஆதரிக்கிறோம்.
வன்முறை போராட்டத்தை நம்ம எதிர்க்கணும். இது மக்கள் பார்வையில் எது அறவழி, இது அவர்கள் வழி, எந்த வழி, எந்த வழி, எந்த வழி நல்ல வழி அப்படிங்கிறது மக்கள் பார்வைக்கு தான்.